அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய காணொளிகள் வந்து ஊடகத்திலிருந்து வருகின்ற செய்தியின் அடிப்படையில் அது ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூன்று முறை பார்த்து அது உண்மைத்தன்மை அறிந்து நம்பகத்தன்மை இருந்த பிறகுதான் அதை நான் என்னுடைய காணொளியில் பதிவிடுவேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக 2 நாளைக்கு முன்னாடி சட்டத்தின் முன் சீமான் நிறுத்தப்படுவார் அப்படின்னு ஒரு காணொலியை போட்டிருந்தாங்க. என்னவோ தெரியல, என்னுடைய ப்ராப்ளம் இல்லாத காரணத்தால் வியூஸ்லாம் கம்மியாக போகுது, தெரியல. ஏன்னா நான் உண்மை தான் பேசிகிட்டு இருப்பேன். அதுவும் நம்பகத்தன்மை உள்ள செய்திகளை தான் நான், அரசியல் செய்திகளை தான் நான் போடுவேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சீமானுடைய பேச்சு வந்து எவ்வளோ மோசமான பேச்சு, எப்படி ஒரு அபாகரமான பேச்சு என்பதெல்லாம் மக்கள் உணர்வார்கள். ஒரு சாரர்கள் உணராமல் ஏதோ கத்தி கொண்டு இருக்கிறார்கள். சட்டத்தை வந்து மதிப்பது கிடையாது. ஆனால் சட்டத்தின் பிடியில் வந்தால் அவர்கள் எந்த சூழ்நிலையில் தள்ளப்படுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்தே செய்து கொண்டிருக்கிறார் சீமான். ஏன்னா அவர் பேசிய அந்த வெங்காயம் வெடிகுண்டுங்கிறது வந்து எவ்வளோ ஒரு வன்முறையை கொடுக்கக்கூடிய, நம்முடைய இறையாண்மைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய அந்த செய்தி தான் அது. அந்த அடிப்படையில் வந்து 3 பிரிவுல அவரை வந்து 3 பிரிவுல பதிவு பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது வரவேற்கக்கூடிய அந்த ஒன்று தான். அதே நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அங்கீகாரத்தை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறத ஒரு வலியுறுத்தி வழக்கறிஞர் அவர் அதிமுக அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு மனு கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது சீமான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவ நபர் அல்ல என்பதை இதற்கு முன்னால் நான் ஒரு காணொலியை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்கிறேன். அவர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவ நபர் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள். அதனால தான் சொல்கிறேன், வாய்மையே வெல்லும் அப்படின்னு நீங்கள் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கும் அந்த கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா. ஆனால் இவர்கிட்ட பொய்மையே வெல்லுங்கிறா போல தான் இவருடைய வாழ்க்கை வரலாறே இருக்கிறது தான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.